ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி பொங்கலுக்கு கிளினிங் பண்ண போகிறோங்க. ஃப்ரிட்ஜி வந்து க்ளீன் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது அவ்வளோ அப்படி அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையும் கழுவி தொடச்சி எடுத்து அப்புறமா நம்ம ஸ்டெப் பண்ணி வைக்கணுங்க. ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்க க்ளீன் பண்ணி வச்சா தான் நமக்கு அப்படியே செட் ஆகிருக்கும். நம்ம மிச்சம் இருக்க பாக்கெட்டெல்லாம் இதில் உள்ளே போட்டு வச்சுருவேன். மசாலா ஐட்டங்கள் இது பவுடர்லாம் திரிச்சது அப்படி அப்படியே தூக்கி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் இருக்க ஜாமான் அப்புறம் வெளியில் எடுத்து டோர் அப்புறம் எடுத்து கழுவுறதுக்கு எடுத்தாச்சுங்க. எல்லா ஜாமானும் எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். டோர் அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மாட்டிடலாம். டோர் அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. விம் லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணுங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜையும் லிக்விட் வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறேன். நல்லா வாசனையாகவும் இருக்கும், பளிச்சுன்னு இருக்குங்க. பொங்கலுக்கு நீங்கள் எல்லாம் ஒயிட் வாஷ் பண்ணியாச்சா, ஃப்ரிட்ஜெலாம் க்ளீன் பண்ணியாச்சா? கிச்சன் க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப வேலைங்க பெண்களுக்கு. 2-3 நாள் ஆயாச்சு, நான் இன்னும் க்ளீன் பண்ணி முடிக்கல. கிச்சனில் வந்து செல்ஃபெல்லாம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். அதையும் வீடியோ எடுத்திருக்கேன், போடுறேன் ஒரு நாள். நைஸான துணி வச்சு தேங்காய் புட்டாவில் இல்லாட்டிக்கா காட்டன் துணி நைஸான துணி வச்சு தேய்க்கணுங்க. ஸ்க்ரப்லாம் வச்சு துடைச்சிங்கன்னா சொர சொரன்னு ஆயிரும், உங்களுக்கு டேமேஜ் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி நைஸான துணி வச்சு துடைச்சி எடுத்துக்கோங்க. என்கிட்ட 2 ஃப்ரிட்ஜ் இருக்குது. இது என் பொண்ணோட ஃப்ரிட்ஜு. அவள் வெளிநாட்டுக்கு போயிட்டா. வெளிநாட்டுக்கு போகும்போது என்கிட்ட தந்துட்டு போயிட்டா. இதில் வந்து நான் மசாலா ஐட்டங்கள்லாம் வச்சுக்கிடுவாங்க. பாக்கெட்டை ஓப்பன் பண்ணாமல் இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்தோடனே உள்ளுக்கு வச்சுக்கிடுவோம். தேவையப்போ நம்ம எடுத்துக்கிடலாம். வெளியில் வச்சுருந்தா வண்டு விழுந்துருங்க. அதனால் நீங்களும் பாக்கெட்டோட எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. மசாலா ஐட்டங்கள்லாம் மேலே ஃப்ரீசரில் வச்சுருவாங்க. இந்த மாதிரி இடத்துல ஃப்ரீசரில் வச்சுருவேன். எதுவுமே ஆகாது. ஒரு வருஷம் 2 வருஷம் வரைக்கும் வச்சுருக்கலாம் நம்ம ஃப்ரீசரில். மசாலா ஐட்டங்கள்லாம் கீழே உள்ள டோரில் வச்சுருவாங்க. இப்போ எல்லாம் தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டாண்டெல்லாம் மாட்டியாச்சுங்க. ஸ்டாண்டெல்லாம் இந்த மாதிரி மாட்டியாச்சு. பொங்கல் வந்தனாலே வேலை ரொம்ப இருக்குங்க. 4 நாள் ஆகி இன்னும் கிச்சன் க்ளீன் ஆகலை எனக்கு. ஃப்ரிட்ஜை மட்டும் 2 ஃப்ரிட்ஜையும் தொடச்சி எடுத்துருக்கேன். எனக்குள்ள ஃப்ரிட்ஜ் வந்து கிச்சனில் வச்சுருக்கேன், இதை ஹாலில் வச்சுருக்கேன்.
இப்போ மசாலா ஐட்டங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் பாக்கெட்டில் வாங்கினோன்னா அப்படியே தூக்கி வச்சுருவாங்க. தேவை எப்போனா உடச்சி போட்டுக்கிடுவேன். அப்புறம் மேலே ஃப்ரீசர்லேயும் எல்லாம் பாக்கெட்டில் இருந்தது அவ்வளோத்தையும் டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். கருவாடுங்க ஒரு வருஷத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவேன். வரமல்லி தூள், வரமிளகாத்தூள், மஞ்சள் தூள், மஞ்சளும் வாங்கி அரைச்சிருவேன். ரைஸ் பேக்கு, பனவெல்லம், சீஸுங்க. அப்புறம் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பாட்டில் ஐட்டங்கள்லாம் இந்த சைடில் வச்சுக்கிடுவேன். Pizza sauce, tomato sauce, milk condense, பாதாம், பிஸ்தா எல்லாமே இந்த சைடில் இருக்குங்க. நட்ஸ் எல்லாமே இந்த ஸ்டோரில் வச்சுருவேன். அப்புறம் வந்து மசாலா பாக்கெட் ஐட்டங்கள்லாம் இந்த ஸ்டோரில் இருக்குங்க. இப்போ ஃப்ரிட்ஜு வந்து ஒரு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணியாச்சு. இன்னொரு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணணும். அதையும் க்ளீன் பண்ணி அதில் மாவு ஐட்டங்கள், காய்கறி, குழம்பு மிச்சம் இருந்ததுன்னா அதெல்லாம் அந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இதில் பூரா மசாலா ஐட்டங்கள்ங்க எல்லாம் பாக்கெட் பாக்கெட்டாட்டு அப்படியே தூக்கி வச்சுருவேன். இதெல்லாம் வண்டு விழாமல் இருக்கிறதுக்காண்டி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி அப்படியே உள்ளே தூக்கி வச்சுருவாங்க. கருப்பு உளுந்து, வரமல்லி, பட்டாணி, அப்புறமா வந்து மொச்சை எல்லாமே வண்டு விழுந்துடும் நாளாயிட்டுனா. அதனால் எல்லாத்தையும் இதில் வச்சுருவேன். கடலை மாவு எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் என்னெல்லாம் வேலை பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பொங்கல் க்ளீனிங்லாம் முடிஞ்சிடுச்சா? இது வந்து என்னோடய பழைய பிரிட்ஜு, 25 வருஷம் அது வாங்கி கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. இதில் மாவு, காய்கறி எல்லாமே கிச்சனில் வச்சுருக்கேன். அதனால் கிச்சனில் வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக. மேலே உள்ள ஸ்டோரில் வந்து பாக்கெட்டுங்க, பாவு பாஜி மசாலா, சாட்டு மசாலா, கஸ்தூரி மெத்தி எல்லாமே இந்த சைடில் வச்சுருக்கேன். அப்புறம் இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டங்கள்லாம் இருக்குது நிறைய. எல்லாமே மேலே உள்ள ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். கீழே மாவு ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. சூப்பராட்டு க்ளீனிங் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.